Hello beauties, welcome back to my channel. எத்தனை பேருக்கு வந்து நம்ம ஃபேஸோட கலரும் நம்ம பாடியோட கலரும் ஈவன் டோனாக இருக்கணும், எந்த ஒரு டேனோ பிக்மெண்டேஷனோ இல்லைன்னா அன்ஈவனான Skin டோனோ இருக்கக்கூடாது, ஈவன் Skin டோனாக இருக்கணுங்கிற ஆசைலாம் இருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் அந்த ஆசை இருக்கும் அவங்களுக்கான ஒரு சூப்பரான பேக்கை தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபுல் பாடிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய டேன் பிக்மெண்டேஷன் எல்லாமே ரிமூவ் ஆகி உங்கள் ஃபேஸோட கலரும் உங்கள் பாடியோட கலருமே வந்து ஈவன் டோனாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரணும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாமா? இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸில் வந்து உருளைக்கிழங்கும் ஒரு மீடியம் சைஸில் வந்து பீட்ரூட்டும் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கட் பண்ணி பாதி பாதியாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து எடுங்க. இப்போ இந்த பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கையுமே வந்து தோலை உரிச்சிட்டு அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நல்லா அடித்து வந்து எடுத்துக்க போகிறோம். அடித்து எடுத்ததுக்கப்புறமா இதோட ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு வந்து தேவை. இப்போ அந்த ஜூஸை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா இந்த ஜூஸை நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கிளற கிளற நல்லா கட்டியாக மாறி ஒரு ஜாம் டைப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஒரு க்ரீமியாகவும் நல்லா இருக்கும். அந்த டைப் வர்ற தண்டிக்கும் வந்து நீங்கள் அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கிளற கிளற தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீமியாகவும் நல்ல ஒரு ஜாம் டைப்லேயும் வந்து இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த க்ரீமை வந்து நல்லாவே கூல் டவுன் வந்து பண்ணிக்கோங்க. இதை அப்படியே விட்டுறாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா பிடிச்சிரும். இப்போ வந்து நல்லா கூல் டவுன் ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து முல்தானி மட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த முல்தானி மட்டி பவுட்ரை ஆட் பண்ணியிருக்கிறனால அதோட கட்டிங்கள் வந்து விழும். ஸோ அதனால் வந்து அந்த கட்டி இல்லாத அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கிளறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு pack டைப்புல நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பேக்கை வந்து ஒரு பவுலுக்கு வந்து இப்போ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து pack வந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த பேக்கை தான் வந்து நம்ம face ஃபுல்லாக நல்லா ஈவனாகவும் அப்ளை பண்ணிக்க போகிறோம். இந்த பேக்கை நீங்கள் உங்கள் ஃபுல் பாடிக்கும் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த டேன் பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு Brightening மாற்றி கொடுக்குறதுக்குமே வந்து இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ pack நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த பேக்கை வந்து என்னோடய face ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் face அண்ட் பாடின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரையாக விட்டுருங்க. இந்த 20 மினிட்ஸ் எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த pack வந்து உள்ள நம்ம ஸ்கின்னுக்குள்ளே வரைக்கும் போய் வேலை செய்யும். ஸோ அதுக்காக தான் அந்த டைமிங் வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் வந்து ஆட் பண்ணியிருப்போம். பீட்ரூட் வந்து நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னோட டோனில் வந்து இருந்து ஒரு டோன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் வந்து இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேஸோட கலரையும் உங்கள் பாடியோட கலரையுமே ஈவன் டோனாக மாற்றி கொடுக்குறதுக்கும் வந்து இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணியிருப்போம். உருளைக்கிழங்கு நம்ம ஸ்கின்னுக்குள்ளே இருக்க அந்த பிக்மெண்டேஷன்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஈவனாக மாற்றி கொடுக்குறதுக்கும், நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக மாற்றி கொடுக்குறதுக்குமே வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து முல்தானி மட்டி வந்து ஆட் பண்ணியிருப்போம். முல்தானி மட்டி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸ் ஆயில் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு ஈவனாகவுமே வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த முல்தானி மட்டி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேக்கை மிஸ் பண்ணாமல் ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் ட்ரை பண்ணும்போது நம்ம ஸ்கின்னில் வந்து நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து பார்க்கலாம். நம்ம ஃபுல் பாடியுமே வந்து ஈவன் டோனாக மாறவும் ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்கிற 3 இன்க்ரீடியன்ட்மே வந்து நம்ம ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பேக்கை வந்து ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வரும்போது தான் உங்கள் பாடியோட டோனில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறது உங்களுக்கே தெரிய வரும். ஸோ வந்து இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோடய கமெண்ட்லேயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.